இப்போ நாங்கள் வந்து பேசுகிறது வந்து நாங்கள் ரொம்ப 10 வருஷத்துக்கு எங்களுக்கு வந்து 31வது வயசில் 21 வயசில் செய்ய வேண்டிய சாதனை 31 வயசில் நாங்கள் செஞ்சோம் எங்களுடைய உழைப்பில். அது முடியல அப்படிங்கிறத சொல்ல வந்தோம். ஆனால் இங்கே இருக்கிற நிலைமை வந்து அப்படி கிடையாது. இங்கே இருக்கிற நிலைமை எல்லாமே இருக்குது, உங்கள் கையில் வந்து எல்லாமே இருக்குது. உங்கள் அப்பா அம்மா வந்து கஷ்டப்பட்டாலும் என்ன, அப்பா அம்மா அப்பா மீனவராக இருந்தாலும் கடலில் போய் மீன் பிடிச்சாலும், இல்லை தள்ளு வண்டியில் வேலை செஞ்சாலும், இல்லை விவசாயம் வேலை பார்த்தாலும், கூலி தொழிலாக இருந்தாலும் உங்களை படிக்க வைக்க நல்ல கல்லூரிக்கு அனுப்புகிறாங்க. இந்த கல்லூரி நிர்வாகம் வந்து நல்லா உங்களை படிக்கணும்னு எல்லா இதுவும் செய்கிறாங்க. அரசு நிறைய உதவி பண்ணுது, சரியான பாடத்திட்டத்தை கொடுக்குது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் கொடுத்துருக்கு, கல்லூரி நிர்வாகம் உழைக்குது, ஆசிரியர்கள் உழைக்கிறாங்க. ஆனால் எல்லாம் உழைச்சும் கடைசியில் என்ன ஆகிடுது? செய்ய வேண்டியது யார்? படிக்க வேண்டியது யாருமா? உழைக்க வேண்டியது யார்? நீங்கள் தானே. ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இது எதுக்குன்னா இந்த மாற்றத்தை நோக்கி போகிறப்ப வந்து இந்த மாற்றம் ஆரம்பத்தில் சொன்னா இல்லையா, இது புதுசாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறப்ப இந்த பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறப்ப, மொபைலை பற்றி பயன்படுத்துகிறப்ப எத்தனை மணி நேரம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வரையறை செஞ்சுக்கிங்க. ஒரு நாளைக்கு 6 மணி நேரங்கிறது அதிகம், 7 மணி நேரங்கிறது அதிகம். அப்படி பயன்படுத்தினாலும் எதுக்காக பயன்படுத்துகிறீங்க? நீங்கள் ஒன்றும் இல்லை, நான் சொல்கிறதுக்காக நீங்கள் இப்போ நான் கேட்க வேண்டாம். நீங்கள் வந்து உங்களே கேள்வி கேளுங்க. நீங்களாக போயிட்டு சாயந்தரம் போயிட்டு உட்காந்து எழுதி பாருங்கள், எத்தனை மணி நேரம் வந்து இன்றைக்கி மொபைலை பயன்படுத்தணும், எத்தனை மணி நேரம் தொட்டு பார்த்தோம், எத்தனை மணி நேரம் வந்து இல்லை மெசேஜ் பார்த்தோம், அதில் எத்தனை வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக இருந்தது, எத்தனை வந்து கரெக்டாக தகவல் தெரிஞ்சதாக இருந்தது. நிறைய வந்து கொட்டுது, நிறைய ஏகப்பட்ட குப்பைகள் கொட்டிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த குப்பைகளை வந்து எது சரியானது எது தவறானது வந்து பார்க்க வேண்டியது நீங்கள். குறைஞ்சது உங்கள் பாடத்தையாவது உங்கள் பாடத்துக்கு உள்ளேயாவது பாடத்துக்கு தேவையானதாவது தேடி பாருங்கள். அப்படி பார்த்தா தான் வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நாளைக்கு வந்து ரொம்ப விரக்தி அடைஞ்சு போயிருப்பீங்க. ஒரு 3 வருடம் போயிருக்கும், 3 வருடம் எங்கே போச்சுன்னு தெரியாமல் போயிடும். இதுக்கு தான் வந்து இது எதுனா இந்த மாற்றத்தை நோக்கி போகிறதுக்கான ஒரு பெரிய தடை. அந்த மாற்றத்துக்கான தடைகள் என்ன, இதுக்கு வந்து எது இந்த தொழில்நுட்பம் தான் வந்து இன்றைக்கி வந்து பெரிய தடையாக இருக்குது. இதை தான் நாங்கள் இன்றைக்கி சொல்ல வந்த கருத்து. மற்றபடி எனக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாமே சொன்னாங்க. அதான் அதை வந்து நான் கடைசியில் 2-3 திருக்குறள் சொல்லிட்டு கூட போயிடுறேன். ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தா செய்யின். இப்போ ஞாலங்கிறது என்னது?
உலகம். இந்த உலகத்தையே நீங்கள் வெல்லுன்னு நினச்சா கூட கண்டிப்பாக முடியும். ஆனால் நேரம் அறிந்து சரியாக செய்யணும். அந்த நேரம் அறிந்து சரியாக செய்யறதுங்கிறது இந்த கல்லூரி வாழ்க்கை. இந்த கல்லூரி காலத்தில் இந்த 3 வருடத்தில் 1 வருடம் போயிருந்தாலும் 2 வருடம் போயிருந்தாலும் உங்களுக்குள்ள இலக்கு இல்லாதவங்க என்னன்னு சொல்லிட்டோம், நடைப்பயணம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? உங்களுக்கான இலக்கை கண்டுபிடிச்சி எங்கே போகணும்னு, அந்த இலக்கு தவறாக கூட இருக்கலாம், ஆனால் ஒரு இலக்கோடு போங்க. இன்றைக்கி முடிச்சுட்டு போகிறப்ப வந்து ஒரு இலக்கோடு போங்க. ஒரு கல்லூரி பேராசிரியராக வரப்போகிறேன், இல்லை மாவட்ட ஆட்சியராக வரப்போகிறேன், மாவட்ட துறை இது காவல்துறை கண்காணிப்பாளராக வரப்போகிறேன், ஏதோ ஒரு துறைக்கு போக போகிறேன், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய சினிமா படத்தில் ஒரு பெரிய டைரக்டராக வரப்போகிறேன், ஒரு எழுத்தாளராக வரப்போகிறேன், ஒரு இசையமைப்பாளராக வரப்போகிறேன், ஏதோ ஒரு இது. இதெல்லாம் விட்டுட்டு ஆடு மாடு மாதிரி நம்மளும் வந்தோம் போகணுன்ட்டு போயிடக்கூடாது. வாழ்க்கை அப்படி இருக்கக்கூடாது. அப்படின்னா எங்கே போய் முடியும் திருப்பி? இதில் எத்தனை பேர் உங்கள் அப்பா அம்மா செய்கிற வேலையை செய்யணும்னு நினைக்கிறீங்க? இங்கே வந்திருக்கவங்களா எத்தனை பேர் உங்கள் அப்பா அம்மா செய்கிற வேலையை செய்யணும்னு நினைக்கிறீங்க? யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்கள். உங்கள் அப்பா அம்மா என்ன வேலை செய்கிறாங்களோ அந்த வேலையை வந்து நான் திருப்பி செய்யணும்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க? யாருமே நினைக்கலையா? அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? அப்பா அம்மா பண்ணியிருக்கிறதோட அடுத்த நிலைக்கு உயரணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ அதற்கான முயற்சி எடுத்தீங்களா இல்லையா? அதுதான் இன்றைக்கி ஒன்றும் பெருசாக எல்லாமே நான் யோசிக்க வேணாம். இந்த ஒரு சின்ன தூண்டுதலோடு போங்க. இந்த ஒரு சின்ன தூண்டுதல். நம்ம அப்பா அம்மா இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அப்பா வந்து உயிரை பணையம் வச்சு கடலுக்கு போகிறாரு, வந்தால் மீனோடு வரலாம், இல்லைன்னா படகு மட்டும் திருப்பி வரும். அப்பா விவசாயம் பண்ணுறாரு, 10-20 வருஷம் வேளாண்மை பார்த்துட்டு இருக்காரு. அவர் வந்து அவர் கூரை வீட்டை மாற்ற முடியல, அதே கூரை வீடு, அதே பழைய சைக்கிளு, அதுதான் ஓட்டிகிட்டு இருக்காரு. சரியா? அப்பா தள்ளு வண்டி தள்ளுறாரு. எனக்கு தெரிஞ்சு 15 வருஷமாக அப்பா தள்ளு வண்டி தான் தள்ளிட்டு இருக்காரு, காய்கறி தான் விற்றுட்டு இருக்காரு. அடுத்த நிலைக்கு போக முடியல. அதற்கான காரணம் என்ன? அதை மாற்றணும்னா யார் மாற்ற முடியும்? இந்த ஒரு சின்ன புரிதலோட போங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து பேசுனது எல்லாமே பேசுறதா இருக்கட்டும். நீங்கள் வெளில போகிறப்ப வந்து நீங்கள் எத்தனை பேர் ஒருத்தவங்க கூட கை தூக்கலை, உங்கள் அப்பா அம்மா செய்கிற வேலையை செய்ய வேண்டாம் அப்படின்னா அதற்கான மாற்று என்ன? அந்த மாற்றம் வந்து நம்ம எப்படி ஆரம்பிக்கிறது? அந்த மாற்றத்திற்கான முதல் படி என்ன? அதை எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? இங்கே வந்திருக்க ஒரு கதையாசிரியரை வரலாம், ஒரு பேச்சாளரை வரலாம். அவங்க நல்லா பேசுனாங்க, நல்லா வந்து பேசுனாங்க. பேச்சாளரை வரலாம், ஒரு சினிமா டைரக்டராக கூட வரலாம், எது வேணாலும், எந்த துறை வேணாலும் இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் திறமை இருக்குது, அதை நம்புங்க. முதன் முதல்ல திறமை இல்லாத உலகத்தில் யாருமே கிடையாது. என்ன பிரச்சனைனா அந்த இதுதான், அந்த மாற்றம், அந்த மாற்றத்தை நோக்கிய பயணம். அதுக்கடுத்து வந்து ஒரு சின்ன பயம். இவங்கெல்லாம் பேசுகிறாங்க, பேசுகிறப்ப வந்து நம்ம அந்த மாற்றத்தை நோக்கி போகிறப்ப பயந்துருவோமோ, அதுக்கு நிறைய கதை இருக்குது, சொல்லலாம். பயப்படவே வேண்டாம்.
ஆனால் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாமல் இருக்கிறதா முட்டாள்தனம். முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்ச தப்பு கிடையாது. அட்லீஸ்ட் நீங்கள் நாளைக்கு வந்து கதை சொல்லலாம். நான் வந்து UPSC Exam எழுத போனேன், டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுத போனேன், நான் வந்து பொருளாதாரம் ஜேஎன்யூ ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில் பொருளாதார படிவுக்கு பொருளாதாரம் பிஹெச்டி படிக்கிறது முயற்சி பண்ணேன், கிடைக்கல, கதை சொல்லலாம். ஆனால் அதை பற்றி அதற்கான முயற்சி எடுக்கலைன்னு வச்சுங்க, அதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப வருந்தணும். வருந்தணும், வாழ்க்கை வந்து விரக்தி அடைஞ்சிடும். சரியா? இதுதான் இந்த சொல்ல வேண்டிய கருத்து. இந்த தொழில்நுட்பங்களை சரியாக பயன்படுத்துங்க, மாற்றத்தை நோக்கி பயணிங்க. இன்றைக்கி வந்ததில் வந்து வெளியில் போகிறப்ப வந்து ஒரு சின்ன ஒரு பொறியோடு போங்க. உங்கள் வந்து அது வந்து எப்படி போகணும், அதுக்கான டெக்னிக் என்னென்னா அது 2 நிமிஷம் சொல்லி முடிச்சிடறேன். நீங்கள் வந்து நீங்கள் தனியாக போய் உட்காந்து எல்லார் பேருக்கும் நோட்டு பேனா இருக்குது. இந்த லஞ்சு பிரேக் விட்றாங்க இல்லையா, அப்போ யோசிச்சு பாருங்கள். நீங்கள் வந்து 3 வருஷம் 5 வருஷம் கழிச்சு என்ன போகிறீங்க, நீங்களே உங்களை கேள்வி கேட்டு அதில் எழுதுங்க. சரியா? இதில் வந்து ஒரு அரசியல்வாதி, ஒரு 10 அரசியல்வாதி வரலாம், ஒரு பெண் அமைச்சர்கள் 4 பேர் வரலாம், ஒரு பெரிய பஞ்சாயத்து தலைவர்கள் வரலாம், இல்லை மாவட்ட லெவலில் அரசியல்வாதி வரலாம், சட்டமன்றத்துக்கு போகிறவங்க வரலாம், பாராளுமன்றத்துக்கு போகிறவங்க வரலாம். நீங்கள் எழுதுங்க. அது தப்பாக இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் யோசிக்காதீங்க. உங்களுக்கு எதில் ஆர்வம் இருக்கோ அந்த நோட்டு பேனா இருக்கு இல்லையா, அந்த உணவு இடைவேளையப்போ எழுதி பாருங்கள். எழுதிட்டு உங்கள் நண்பர்கள்ட்ட பேசி பாருங்கள், கூட இருக்க நண்பிகள்கிட்ட பேசி பாருங்கள். தப்பு கிடையாது. அது நடக்காமல் கூட போகட்டும், அதை பற்றி தப்பு கிடையாது. ஆனால் அதற்கான முயற்சி வேணும். கண்டிப்பாக பண்ணுவீங்களா? அதுக்கு வந்து ஒரு குறளை சொல்லி முடிச்சிடுறேன், சரியா? இது வந்து இந்த இது வந்து நான் சொல்கிறத வந்து நீங்கள் எழுதி பாருங்கள். எழுதி பார்த்து அதற்கான முதலடி. சாயந்தரம் போய் எழுதாதீங்க, சாயந்தரம் நான் வீட்டுக்கு போய் எழுதிக்கிறேன் அப்படிலாம் யோசிக்காதீங்க. இப்போ என்ன மனசில் தோணுதோ எழுதுங்க. நாளைக்கு செய்யறதை இன்றைக்கே செய்யுங்க, இன்றைக்கி செய்யறதை இப்போ செய்யுங்க. சரியா? தள்ளி போடாதீங்க. அதுதான் வந்து மொத்தமாக சொன்னது. தள்ளி போடுறது வந்து ஒரு பெரிய வியாதி. தள்ளி இந்த தேர்வுக்கு படிக்கிறதும் சரி, ஒருவேளை பொருளாதார தேர்வு வந்து வருதுன்னு வச்சிங்களேன். இப்போ மே மாதம் பொருளாதாரம் பிஏ எக்கனாமிக்ஸ் வந்து பொருளாதார தேர்வு வருதுன்னா, கேபிட்டலிசத்தை பற்றி வருதுன்னா, கேபிட்டலிசத்தை பற்றி ஃபுல்லாக முச்சுரும் படிச்சிருங்க. சாதனம் உங்கள் கையில் இருக்குது, அதில் படித்து பாருங்கள். அதில் எப்படி கேபிட்டலிசம் வந்து எப்படி உருவாச்சு, யார் உருவாக்கலாம், எப்படி உருவாகுது, கேபிட்டலிஸ்ட் கண்ட்ரி இன்றைக்கி உலகத்தில் எத்தனை நாடு இருக்குது, கம்யூனிசம்னா கம்யூனிச கண்ட்ரி நாடுகள் எத்தனை இருக்குது, உட்காந்து அந்த ஒரு பாடத்தை வந்து முழுசும் படிங்க. அதை போகிறப்ப வந்து படித்து பாருங்கள். அப்படி தான் பண்ணணும். இல்லைன்னா காலையில் ஏந்திரிக்கிறோம், பல்லு விளக்குறோம், வரோம் போகிறோம் அப்படின்ட்டு போயிடக்கூடாது. 24 மணி நேரத்தை எப்படி மேலாண்மை பண்ணுறதுன்னு பார்த்துங்க. 24 மணி நேரத்தில் ஒரு 8 மணி நேரம் கல்லூரி போச்சுன்னா மீதி எத்தனை மணி நேரம் இருக்குது? எத்தனை மணி நேரம் இருக்கு? 16 மணி நேரம் என்ன பண்ணுவீங்க? தூக்கம் எத்தனை மணி நேரம் தூங்குவீங்க? சரி, 16, மீதி இப்போ 6, மீதி 8 மணி நேரம். 8 மணி நேரம் தூங்குறதுலாம் ரொம்ப லக்ஸரி. மீதி 8 மணி நேரம் என்ன பண்ணுவீங்க?
நான் உங்களுக்கு டிக்டேஷன் கொடுக்கல. அந்த 8 மணி நேரத்தை என்ன பண்ணுறது நீங்களே முடிவு பண்ணிங்க. ஒரு 2 மணி நேரம் உங்கள் வாட்ஸ்அப்புக்கு ஃபேஸ்புக்கு செலவு பண்ணிட்டேங்க. மீதி 6 மணி நேரம் இருக்கே, சரியா? அப்பா அம்மா தம்பியோட 2 மணி நேரம் போயிட்டீங்க, மீதி 4 மணி நேரம் இருக்குது. அந்த 4 மணி நேரம் 2 மணி நேரம் பாடம், 2 மணி நேரம் பாடம் சாராமல் இருக்க உலக தலைவர்கள் வரலாறு, சித்தாந்தங்கள், அதை பற்றி படிங்க. ஒத்துக்கிறீங்களா? படிக்க முடியுமா? உங்களுக்கு வாழ்க்கை வந்து வரைமுறை பண்ண கற்றுக்குங்க. அப்போ தான் இந்த உலகத்தை வந்து கல்லூரியை விட்டு வெளில போகிறப்ப வந்து இந்த உலகத்தை உங்களால் சந்திக்க முடியும். மொத்தம் 24 மணி நேரத்தில் இது வந்து நேர மேலாண்மை, டைம் பட்ஜெட்டை நீங்களாக போட்டுங்க. உங்கள் குறிக்கோள் என்னென்னு எழுதுங்க, நேர மேலாண்மை என்னென்னு எழுதுங்க. தள்ளி போடாதீங்க. தகவல் தொழில்நுட்பத்தை சரியாக பயன்படுத்துங்க. கடைசியாக வந்து ஒரு குறள் மட்டும் சொல்கிறேன், அதையும் திருப்பி இதே குறள் தான், அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணிவிட்டு அதையும் எழுதி பாருங்கள். நெடுநீர் சொல்லுங்கள், நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். இது என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன அர்த்தம்? நெடுநீர்னா என்னது? காலம் தாழ்த்தி செய்கிறது, சரியா? நான் இப்போ உங்களுக்கு ஒரு 20-30 நிமிஷம் பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா? காலம் தாழ்த்தி செய்கிறது. இன்றைக்கி செய்கிறது கணக்கு பாடத்தை வந்து இன்றைக்கி செய்கிறது நாளைக்கு செய்கிறது, நாளைக்கு செய்கிறது நாளன்னைக்கு செய்கிறது. இன்றைக்கி செய்கிறது இன்றைக்கே செய்யுங்க, அதுவும் இப்பே செய்யுங்க. காலம் தாழ்த்தாமல் இருக்கணும். மறவி, மறந்து போகிறது. மறதின்னு ஒரு வியாதி இருக்கா? மறக்க முடியாது. எனக்கு என்ன சின்ன பிள்ளைலேருந்து எல்லாத்தையும் படித்தாலும் அதுக்கு வந்து எப்படி ஞாபகம், நினைவாற்றலை எப்படி வளர்த்துக்கிறது, நினைவாற்றலை எப்படி வச்சுக்கிறது, அதுக்கான இது சொல்லி தருவார். சாயந்தரம் பழனிசாமி அண்ணாச்சி அவர் வகுப்படுக்கிறப்ப சொல்லி தருவார். மறவி மறக்கக்கூடாது. நெடுநீர் மறவி மடி. மடிங்கிறது என்னது? மடிங்கிறது என்னது? சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம் என்னது? காலையில் அம்மா 6 மணிக்கு எழுப்ப சொன்னால் 7 மணிக்கு எழுந்திரிக்கிறது, 7 மணிக்குனா 8 மணிக்கு எழுந்திரிக்கிறது, சரியா? சோம்பேறித்தனம். துயில், தூக்கம். இந்த 4 தான் ஒருத்தவங்களோட வாழ்க்கையை வந்து, ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை வீணாக போனால் இந்த 4 இருந்தால் போதும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இந்த 4 மட்டும் மனசில் வச்சுட்டு இதுக்கு எதிராக நீங்கள் செயல்படுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். உங்கள் வாழ்க்கை நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு சரி சிறந்த எதிர்காலம் இருக்குது. இந்த சமூகத்தில் உள்ள பிரச்சனை, உங்களுக்குள்ள பிரச்சனை, உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனை, நாட்டில் உள்ள பிரச்சனை, இதெல்லாமே இதை சுற்றி தான் இருக்குது. உங்களுடைய எதிர்காலம் தான் இந்த சமூகத்துடைய எதிர்காலம். அந்த உங்களுக்கு உள்ள பிரச்சனையை பற்றி நம்ம இவ்வளோ நேரம் பேசணும். இதெல்லாம் உடைச்செறிஞ்சு வந்துட்டிங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் வந்து எந்த இலக்கை நோக்கி போகணுமோ அந்த இலக்கை நோக்கி அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். கேள்வி இருந்தால் திருப்பி கேட்கலாம். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.